அன்பர்களே, இன்று ஏகாதசி. தர்மபுரி ஸ்ரீ பரவாசுதேவ பெருமாள் கோயிலுக்கு செல்கிறோம். இத்திருக்கோவில் தர்மபுரி பேருந்து நிலையத்திலிருந்து ஒன்றரை கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. கோட்டை பெருமாள் கோவில் என அழைக்கப்படுகிறது. இந்த திருக்கோவிலை சனிக்கிழமை அன்றோ ஏகாதசி நாளிலோ தரிசித்தால் நூற்றி எட்டு திவ்ய தேசங்களையும் தரிசித்த பலன்கள் கிடைக்கும். கிபி எட்டாம் நூற்றாண்டில் நுளம்பர்கள் ஆட்சி காலத்தில் கட்டப்பட்ட ஆலயம் இது. திருமலையில் நின்ற கோலத்திலும் திருவரங்கத்தில் சயன கோலத்திலும் இந்த கோவிலில் அமர்ந்த கோலத்திலும் பெருமாள் சேவை சாதிக்கிறார். ஐந்து நிலை ராஜகோபுரம் கிழக்கு நோக்கி உள்ளது. உள்ளே அகன்ற பிரகாரம். முகப்பு மண்டபத்தில் திருமால் சயன கோலம் சுதை வடிவில் உள்ளது. உள்ளே பலிபீடம், கொடிமரம், பெரிய திருவடியாகிய கருடாழ்வார் சன்னதிகள் உள்ளன. விசாலமான மகா மண்டபமும் எதிரே வேத மண்டப வாயிலும் காணப்படுகின்றன. மகா மண்டபம் நடுவில் நான்கு தூண்களில் சிற்ப காட்சிகள் அருமையாக உள்ளன. ரிஷபாரூடர், நாகலிங்கேஸ்வரர், வீரபத்ரர், நடராஜர், சிவன் களிறு உரிக்கும் காட்சி, காமதேனு, சிவபூஜை செய்தல், கண்ணப்பர் போன்ற சிற்பங்கள் உள்ளன. இவை சைவ வைணவ ஒற்றுமையை வெளிப்படுத்துகின்றன. வலதுபுறத்தில் சொர்க்க வாயில் உள்ளது. இறைவனே பரமபதநாதனாக இங்கு சேவை தருவதால் பகல் பத்து ராப்பத்து வைபவங்கள் இங்கு இல்லை. வைகுண்ட ஏகாதசிக்கு அடுத்த இரண்டு நாட்களும் இங்கு சொர்க்கவாசல் திறந்திருப்பது தனிச்சிறப்பு. நான்கு வேதங்களை குறிக்கும் நான்கு தூண்களை கொண்ட வேத மண்டபம் அழகாக உள்ளது. எதிரே இரு துவாரபாலகர்கள் அர்த்த மண்டப வாயிலில் உள்ளனர். சேனை முதலி, ராமானுஜர், நம்மாழ்வார், மதுரகவி ஆழ்வார் சன்னதிகளும் இங்கு உள்ளன. கருவறையில் வரங்களை வாரி வழங்குகின்ற வரமகாலட்சுமியை தனது இடது மடியில் அமர்த்தி கொண்ட பூரிப்புடன் ஆதிசேஷன் மேல் அமர்ந்து நான்கு கரங்களோடு தரிசனம் தருகிறார் ஸ்ரீ பரவாசுதேவர். இவரது வல திருப்பாதத்தில் அருகே கருடாழ்வார் கைகூப்பி நிற்கிறார். இடது திருப்பாதத்தின் அருகில் ஆஞ்சநேயர் தொழுத வண்ணம் உள்ளார். மூலவர் அருகில் உற்சவர் ஸ்ரீதேவி பூதேவியோடு வரதராஜ பெருமாள் காட்சி தருகிறார். தினமும் ரெண்டு கால பூஜைகள் நடைபெறுகின்றன. ஏகாதசி, திருவோணம், பௌர்ணமி, அமாவாசை, சித்திரை நட்சத்திர நாள், மூல நாளில் ஆஞ்சநேயர் ஆராதனை போன்ற விழாக்கள் நடைபெறுகின்றன. ஏகாதசி சனிக்கிழமைகளில் சிறப்பு வழிபாடுகள் நடைபெறுகின்றன. கோவில் திருச்சுற்றில் ஆஞ்சநேயர் சன்னதி உள்ளது. சக்கரத்தாழ்வார் சன்னதியும் உள்ளது. வில்வ மரமும் வேப்ப மரமும் இங்கே தலவிருஷங்கள். ஞாயிறு தரிசனமும் ஞானத்தையும், திங்கள் தரிசனம் திருமணப்பேற்றையும், செவ்வாய் தரிசனம் வேலை வாய்ப்பையும், புதன் தரிசனம் மக்கட்பேரையும், வியாழன் தரிசனம் வியாபார அபிவிருத்தியையும், வெள்ளி தரிசனம் குடும்ப ஒற்றுமையையும், சனி தரிசனம் சகல ஐஸ்வர்யங்களையும் தரும். வைகாசியில் பெருந்திருவிழா நடைபெறுகிறது. பரமபதநாதனாகிய தர்மபுரி வரமகாலட்சுமி சமேத ஸ்ரீ பரவாசுதேவ பெருமாளை வழிபட்டு பேரருள் பெறுவோமாக. ஓம் நமோ நாராயணாய.